ஹாய் நண்பர்களே வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா குந்துகால் கடற்கரைக்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா வந்து நண்டு வேட்டைக்கு வந்திருக்கோம். அதாவது குழியில் இப்போ பின்னாடி பார்க்குறீங்க, இந்த குழியில் இப்போ நான் தோண்டுனேன், அதில் நண்டு இருக்குது. இப்போ நம்ம அந்த நண்டை பிடிக்கிறோம். பிடிச்சி வீட்டில் கொண்டு போய் அதை வித்தியாசமாக சமைக்கிறோம், சாப்பிட்றோம். அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க. நம்ம வீடியோ புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க. அப்படின்னா தான் நான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோக்கு வரும். இது நான் வந்து சும்மா ரிக்வெஸ்ட்டாக தான் வைக்கிறேன், என்னடா மிரட்டி சொல்கிறான்னு நினைக்காதீங்க. ஓகே, அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க முடியாது, கடி கிடி வாங்கி விட்றாதீங்க. நண்டு பெரிய நண்டாக தான் இருக்குது. கடிக்க பார்க்குதுப்பா.
வாடி வா. ஆஹா, கல்யாணம்
இங்கே பாரு, நண்டை பிடிச்சாச்சுப்போ. பார்த்து என்ன சைஸ் பாரு. இது மாதிரி நாங்கள் இப்போ வந்து ஒரு 6 நண்டுக்கிட்ட பிடிச்சிருக்கோம். பிடிச்சி அந்த இதில் வச்சுருக்கேன், கவரில் வண்டியில் கிடக்கு. இதையும் அதுக்குள்ளே போட்டுடலாம். இப்போ இதை காலை உடைக்கணும், இல்லைன்னா அது நம்ம கையை சாப்பிட்ரும். உடப்பா காமித்தியா. நண்டு தான் சிறுசாக இருக்குது, ஆனால் ரொம்ப பலனாக இருக்கு. என் கையவே அப்படியே மடக்கிட்டு போகலாம் பாக்கு கையை. ஒரு காலை உடைச்சாச்சு. என்னடா அவன் நண்டை பிடிச்சி இப்படி காலையெல்லாம் உடைக்கான்னு நினைக்காதியே. நாங்கள் மீனவர்கள் இந்த மாதிரி வேட்டையாடுறதே எங்கள் வேலையே. சில பேர் வீடியோ பார்க்குறாங்க, பாவம் அந்த நண்டை பிடிச்சி இப்படி கையை காலை உடச்சிக்கிட்டு இருக்காங்க, இதை போய் சாப்பிட்றாங்களே அப்படின்னு. எங்களோட தொழிலே அதான். மீனவர்கள் பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், வேட்டையாடுறது தான் எங்களோட வேலையே. வச்சிருக்கேன், அந்த நண்டை காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதே நண்டு பிடிச்சி வச்சிருக்கேன் பாருங்க. உள்ள கொஞ்சம் அசந்தானே வெளியில ஏறி ஓடிடுவாங்க, டக்குன்னு இது மூடிடணும். நம்ம அடுத்த நண்டு இருக்கான்னு பார்ப்போம். பக்கத்தில் இந்த குழியில தான் இருக்கு. இந்த குழியில் இருக்க சான்ஸ் இல்லை. இதுலேயும் இருக்க சான்ஸ் இல்லை. இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் நண்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னா, அதில் பாருங்கள், அந்த குழியை வந்து பாதியை மூடி வச்சுட்டு அப்படி போயிருக்குது. இப்போ உள்ளுக்குள்ள நண்டு இருக்கிறது கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. தோண்டி பார்த்துடலாம்.
எங்கே போகுது? இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம முயற்சி வீண் போகல, நண்டு இருக்குது. ரொம்ப பக்கத்துலேயே இருந்தனால நம்ம கொஞ்சம் வசதி தான். இது நம்ம இப்போ பிடிச்ச நண்டை விட கொஞ்சம் சின்ன நண்டாக தான் இருக்குது பாருங்க. ஓகே, பிடிச்சாச்சு. அடுத்த நண்டு பார்க்கலாம். இங்கே வாங்க, இங்கே ஒரு குழி இருக்குது. இந்த குழியிலையும் நண்டு இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன இதுவும் பார்த்தீங்கன்னா அப்போ காமிச்ச மாதிரியே அடைச்சி தான் இருக்குது. கொஞ்சம் பழைய குழியாக தான் இருக்குது. தோண்டி பார்க்கலாம். நான் இது மாதிரி தோண்டினா தான் எனக்கு வேறு வழி இல்லை. கையெல்லாம் புண்ணா போட்டு. இருக்குது, நண்டு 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 இருக்குது. இதுக்குள்ளேயே ஒரு நண்டு இருக்குது, இதுக்குள்ளேயே ஒரு நண்டு இருக்குது. இதான் நம்ம டெஸ்ட் பண்ணால் சரியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி மூடி பாதியாக மூடி உள்ளே வச்சிருக்குன்னா அவங்க உள்ளே இருந்துட்டு அவங்களுக்கு பாதுகாப்புக்காண்டி அந்த குழியை மூடி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இங்கே இருக்காப்புல வர்றாப்புல வெளியே இங்கே காட்டுறது இங்கே வரும். அந்த கடிகள் கொடுக்கு, அந்த கொடுக்க பாருங்க, இந்த சைடாக இருக்குது. இப்போ நான் கையை உள்ளே விட்டேன்னா அது கடிக்கும். இப்போ அதை கொஞ்சம் கவனமாக நம்ம மேலே கூடி தோண்டி தான் பிடிக்கணும். பின் சைடு இருந்து பிடிக்கணும். அதை வரமனுக்கு சரியான அப்படி பிடிச்சிருக்கு. அப்படி ஓ, ஒரு காலை தான் பார்த்தோம், ஒரு கால் உள்ளே இருக்கு, அது கடிச்சிடாம. ஓ, பிடிச்சதை விட அப்பள பிடிச்ச விட பெரிய நண்டு. வாவ், நல்ல ஒரு வேட்டை. இது கொஞ்சம் பெரிய நண்டு தான் இது. அதில் இருக்கிற மாதிரி தெரியல. சரி, இந்த நண்டை உடச்சி உள்ளே போட்டுடலாம். இன்னைக்கு நம்ம வந்ததுக்கு வீண் போகலை, நல்லாவே நண்டு பிடிச்சிருப்போம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிலோ கிட்ட பிடிச்சிருப்போம். இருந்தாலும் இன்னும் 2-3 கிடைக்கான்னு பார்ப்போம். எல்லாம் மேலே நம்ம நண்டை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், அவனா வெளியில் எழுந்துச்சு வர்றாங்க. ஆஹா, ஏறி குதிச்சு போயிடும் போலியே மேலே. 1 2 3 ஆத்தாடி. ஏய் ஏம்மா, எப்படி வரமாட்டாங்க வர்ற. ஆஹா, வாய் எடே, விரட்டி போடு, விரட்டி போட்டாலும் எதிர்த்துருவாங்களே. அதே ஒருத்தாட்ட விட்டேன். Bloody rascals. ஆத்தாடி, ஒருத்தன் கடிகாலோட அப்படியே இருக்கானே, இவன் அப்படியே இருக்கான். கெட்டுனே நூல் வச்சு தெரிஞ்சிச்சு. ஏய் கேட உள்ள ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டே இருக்கான். பாஸ் பண்ணிக்க. அவ்வளோதான், இதை க்ளீன் பண்ணிடுவோம் அப்படியே. சிம்பிள் வேலை தான். பார்க்க தான் நண்டு சின்னதாக இருக்கும், ஆனால் மற்ற நண்டுகளோட பாருங்கள், இந்த கம்ம நண்டு, குளத்து நண்டு, இந்த நண்டுகளோட இதில் கறி அதிகமாகவே இருக்கும். இது சின்ன நண்டு தான். இப்போ பெரிய நண்டை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், இதை எடுத்துட்டோன்னா முடிஞ்சு போச்சு. நல்ல கொழுப்பும் கொழுப்புமா இருக்குது, செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு பிடிச்சதை ருசிவாக தரலாம் என்னென்னு. யூஸ் பண்ணிக்க. இரு இரு, அடுத்து நீ தான், அடுத்து நீ தான். ஏன் அவசரப்படுற? உடைக்கத்தானே போகிறேன். நண்டை பார்த்துக்கிறீங்க, இப்போ அடுப்பில் போட்டாச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு பொடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
கேட்டு பாருங்க. எங்க அப்பா ரோட்ல செருப்பு தைக்கிறாரு.
ஹாய் நண்பர்களே, பாருங்கள், எல்லாம் வேலை முடிஞ்சிச்சு.
நான் டிரைனேஜ் அண்ணனோட பையன்.
அவ்வளோதான், நண்டு சமைச்சாச்சு. நீ சாப்பிட்றதா வேலை.
எங்க அம்மா ரோட்ல பூ கட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லா கஷ்டத்தையும் தாண்டி கொஞ்ச நாள் நம்ம இந்தியன் டீம்ல 6 மாதமாவது கஷ்டப்பட்டு நம்பிக்கையோட ஆடிட்டு இருந்தா.
சூப்பராக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.